போட்டு கொடுத்த செந்தில் பாலாஜி அப்ரூவல் ஆகும் விசாகன், உதயநிதியை தூக்கும் அமலாக்கத்துறை. டாஸ்மாக் நிறுவனங்களில் சுமார் 1000 கோடி ரூபாய் ஊழல் நடந்துள்ளது என அமலாக்கத்துறை தரப்பில் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியாகி இருந்த நிலையில், இது தொடர்பான அடுத்த கட்ட சோதனை தற்பொழுது டாஸ்மாக் நிறுவனத்தின் தலைமை அதிகாரி விசாகன் மற்றும் இது தொடர்பாக ரத்தீஷ் ஆகியோரை குறிவைத்து அமலாக்கத்துறை களமிறங்கியது. இதில் ரத்தீஷ் லண்டன் தப்பித்து ஓடிய நிலையில் டாஸ்மாக் தலைமை அதிகாரி விசாகனை துருவி துருவி அமலாக்கத்துறை அதிகாரிகள் நடத்திய சோதனையில் பல தகவல்களை அமலாக்கத்துறையிடம் போட்டு உடைத்து விட்டார் விசாகன் என்கின்ற தகவல் வெளியாகியுள்ளது. காரணம், அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாகனிடம் நடத்திய விசாரணையில் அவர் போதுமான ஒத்துழைப்பு தரவில்லை என்றால் எப்படி செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டாரோ அதே போன்று சிறையில் அடைக்கப்பட்டு பிறகு கஸ்டடியில் எடுத்து விசாரிக்க வேண்டிய சூழல் விசாகனுக்கு ஏற்பட்டிருக்கும் என கூறப்படுகிறது. அந்த வகையில் அமலாக்கத்துறை கேள்விகளை சாதுரியமாக விசாகனிடம் கேட்டு பல பதில்களை பெற்றுவிட்டார்கள் என்று கூறப்படுகிறது. அதே நேரத்தில் இந்த டாஸ்மாக் தொடர்பான ஊழலில் இதற்கு முன்பு அந்த துறையின் அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜிக்கு இனி எந்த பிரச்சனையும் இல்லை என்றும் அவரிடம் அமலாக்கத்துறை நெருங்காது என்று கூறப்படுகிறது. காரணம், கடந்த மாதம் செந்தில் பாலாஜி தொடர்பான இடங்களில் அமலாக்கத்துறை நடத்திய சோதனையில் இரவோடு இரவாக டெல்லி சென்றார் செந்தில் பாலாஜி. அங்கே பாஜகவின் முக்கிய புள்ளி ஒருவரை சந்தித்து பல விஷயங்களை போட்டு கொடுத்து இதிலிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கான முயற்சியில் இறங்கிய செந்தில் பாலாஜிக்கு நல்ல பலனை கொடுத்து விட்டது என்றே கூறப்படுகிறது. அதனால்தான் டாஸ்மாக் தொடர்பாக ரத்தீஷ், விசாகன், ஆகாஷ் பாஸ்கர் போன்றவர்கள் குறிவைக்கப்பட்டாலும் செந்தில் பாலாஜி இதில் உள்ளே வரவில்லை. அதே நேரத்தில் டாஸ்மாக் தலைமை அதிகாரியான விசாகன் மூலமே இந்த ஊழல் பணம் ரத்தீஷ், ஆகாஷ் பாஸ்கர் போன்றவர்கள் கைக்கு சென்று அவர்கள் இந்த கருப்பு பணத்தை வெள்ளையாக்கும் முயற்சியில் ஈடுபட்டதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அந்த வகையில் விசாகனுக்கும் ரத்தீஷுக்கும் இடையில் நடந்த பல உரையாடல்களை வைத்து இது தொடர்பாக டாஸ்மாக் உயர் அதிகாரி விசாகனிடம் அமலாக்கத்துறை எழுப்பிய கேள்விகள் பலவற்றிற்கும் முழு ஒத்துழைப்பு வழங்கி விசாகன் பல தகவல்களை அமலாக்கத்துறையுடைய அதிகாரிகளிடம் தெரிவித்து விட்டதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாகவே இந்த சோதனையில் விசாகன் கைது செய்யப்படலாம் என்று பரவலாக பேசப்பட்டு வந்த நிலையில் அவர் கைதிலிருந்து தப்பித்ததற்கு முக்கிய காரணம் அமலாக்கத்துறைக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து அவர்கள் கேட்ட கேள்விகளுக்கு பதில்களை சொன்னதால் தான் என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் துபாய்க்கு தப்பி ஓடி உள்ள ரத்தீஷ் உதயநிதி ஸ்டாலினின் நெருங்கிய நண்பர் என்பது தற்பொழுது ரத்தீஷ் மூலமே ஊழல் பணம் பல வகையில் மணி லாண்டரிங் ஆகியுள்ளதையும் அமலாக்கத்துறை கண்டுபிடித்ததாக கூறப்படுகிறது. அந்த வகையில் தற்பொழுது உதயநிதி ஸ்டாலின் நெருங்கிய வட்டத்தில் இருக்கும் ரத்தீஷ் மற்றும் ஆகாஷ் பாஸ்கர் இருவரும் சிக்கியிருக்கும் நிலையில் டாஸ்மாக் தொடர்பாக சோதனையை உதயநிதியை நோக்கித்தான் அமலாக்கத்துறை எடுத்து சென்று கொண்டிருக்கிறது என கூறப்படும் நிலையில் துபாய் தப்பிச் சென்ற ரத்தீஷ் உடன் உதயநிதிக்கும் இருக்கும் தொடர்பு குறித்து அமலாக்கத்துறை அதிகாரிகள் அடுத்து உதயநிதியிடம் விசாரணையை தொடங்கலாம் என்று கூறப்படுகிறது.
உங்கள் Dinaseval.